கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 8:7 வசனத்திலிருந்து.
அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான். என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்றான். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? நான் வருகிறேன், உன் வீட்டுக்கு நான் என்ன செய்கிறேன்? வருகிறேன். அதை கேட்ட உடனே இந்த நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்றார் பாருங்க, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல. அங்க அந்த உடன்படிக்கையின் கீழே இல்ல. நூற்றுக்கு அதிபதி ஒரு புறஜாதியார். அந்த சமயம் இயேசு கிறிஸ்து ரத்தம் என்ன செய்யப்படல? சிந்தப்படல. அந்த ரத்தம் தான் எல்லோரையும் ஒன்றிணைத்திருக்கிறது. அந்த செயல் அவர் இன்னும் என்ன செய்யல? செஞ்சு முடிக்கல. அதனால இங்க நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்றாரு? நீர் என் வீட்டுக்கு வர்றதுக்கும் நான் என்ன கிடையாது, பாத்திரன் அல்ல. அடுத்து ரொம்ப அழகா ஒண்ணு சொல்றார் பாருங்க, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். நீர் ஒரு வார்த்தை நிற்கின்ற இடத்துல இருந்து சொன்னா போதும், என் வேலைக்காரன் என்ன செஞ்சிருவான்? சொஸ்தமாயிருவான். அதுக்கு என்ன காரணம் சொல்றாரு? நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒரு அதிகாரத்துக்கு கீழே தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு கீழே நான் சொல்றதை கேட்கறதற்கு ஒரு கூட்டம் இருக்குது. நான் ஒரு சில கூட்ட மக்களுக்கு நான் அதிகாரியாக இருக்கிறேன். நான் ஒருவனை வா என்றால் அவன் என்ன செய்யணும்? வரணும். நான் போன்னு சொன்னா அவன் என்ன செய்யணும்? போகணும். அதிகாரம் என்றால் என்ன என்பது எனக்கு தெரியும். அவர் மறைமுகமாக அங்க என்ன சொல்கிறார்? உங்களுடைய அதிகாரத்தை நான் அறிந்திருக்கிறேன். வந்துதான் என்ன தொடணும்னு, என் வேலைக்காரனை தொடணும்னு அவசியம் இல்லை. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அந்த நோய் என்ன செய்யும்? கீழ்ப்படியும். உம்முடைய அதிகாரத்தை நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா.
Praise the Lord. இந்த அதிகாரம்னா என்ன தெரியுமா? ஒரு ஸ்கூல்ல ஒரு ஹெச்எம் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அங்க டீச்சர்ஸும் மாணவர்களும் என்ன செய்யணும்? கேட்க தான் செய்யணும். நாம ஒரு அதிகாரத்துக்கு கீழே இருக்கிறோம். அந்த அதிகாரம் என்ன சொல்லுதோ நம்ம என்னதான் செய்யணும்? கேட்க தான் செய்யணும். நம்ம காரண காரியத்தை அங்க என்ன செய்ய முடியாது? சொல்ல முடியாது. அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய அதிகாரத்துல அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்? செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த அதிகாரம்னா என்னங்கிறத நூற்றுக்கு அதிபதி அங்கு புரிந்து கொள்ளுகிறார். எனக்கு கீழே இருக்கிற ஒருவனை நான் வா என்றால் அவன் வரணும், நான் போன்னு சொன்னா அவன் என்ன செய்யணும்? போகணும். அது போல அந்த அதிகாரம் அவரிடத்தில் இருக்கிறது. அவர் ஒரு வார்த்தை சொன்னா அந்த நோய் என்னதான் செய்யணும்? போய் தான் ஆகணும். எப்படிப்பட்ட விசுவாசம்! அவர் சரீர பிரகாரமாக அவர் ஆதாரம் தேடவில்லை. அங்க அவர் ஆதாரமாக எதை வைத்திருக்கிறார்? அவரிடமிருந்து வரும் ஒரு வார்த்தை. இதுதான் விசுவாசம். அதுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் என்ன செய்யல? பார்க்கல. தேவனுடைய வார்த்தைனா என்ன? வாசிக்கலாம். யோவான் 1:1.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை எப்படி இருக்குதா? தேவனாய் இருந்தது. உங்க கைகளில் வைத்திருக்கின்ற வார்த்தை வெறும் வார்த்தை இல்லை. ஒரு மனிதனுக்கு ஒரு ஆளுமை திறன் உண்டு இல்லையா? அது போல தேவனுடைய வார்த்தைக்கு ஒரு ஆளுமை திறன் உண்டு. யாரோட ஆளுமை திறன் தெரியுமா? தேவனுடைய ஆளுமை திறன். நான் மறுபடி சொல்றேன், அந்த தேவனுடைய வார்த்தைக்குள்ள தேவனுடைய இயல்பு இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைக்குள்ள தேவனுடைய வல்லமை இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைக்குள்ள அவருடைய சுகம் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைக்குள்ள ஜீவன் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைக்குள்ள அதை நீங்க விசுவாசிக்கும் போது அந்த பலன் உங்க சரீரத்துல நீங்க பார்க்க முடியும். உங்க வாழ்க்கையில நீங்க என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். தேவனுடைய இயல்பும் அதிகாரமும் வல்லமையும் அவருடைய வார்த்தையில் இருக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே எப்படி இருக்குதா? தேவனாய் இருக்கிறது. இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் சுகமானீர்கள், குணமானீர்கள் அப்படின்னா அந்த வார்த்தைக்குள்ள சிலுவையில் இயேசு கிறிஸ்து கொடுத்த சுகம் இருக்கிறது. நீங்க எந்த நோயில இருந்தாலும் சரி, எந்த உறுப்பு மரித்து போயிருந்தாலும் சரி, எந்த எலும்புகள் நெளிஞ்சிருந்தாலும் சரி, வளைஞ்சிருந்தாலும் சரி, அதை நேராக்குகிற உயிர்ப்பிக்கிற சுகம் அந்த வார்த்தைக்குள் இருக்கிறது. ஏன்னா அதை சொன்னவர், அதை செய்தவர் மனிதன் அல்ல, தேவன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் வேற, அவர் வார்த்தை வேற கிடையாது. அவரும் அவருடைய வார்த்தையும் ஒன்று. இயேசு கிறிஸ்து இப்பொழுது நம்முடைய நடுவில் வந்து ஒரு வார்த்தை சொன்னா நீங்க அதை எப்படி பார்ப்பீங்க? விசுவாசத்தோட பார்ப்பீங்க இல்லையா? அதே போல அவருடைய வார்த்தை, அவர் சிலுவையில் என்னவெல்லாம் செய்து முடித்திருக்கிறாரோ, அவர் உங்களை குறித்து என்ன சொல்லுகிறாரோ அது அவர் சொன்னது. அவர் உங்களுக்கு கொடுத்த வல்லமை அந்த வார்த்தையில் இருக்கிறது. அந்த வார்த்தையை நீங்க இயேசு கிறிஸ்துவா பாருங்க, உங்களால விசுவாசிக்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.